Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த கார்த்திகை தீபத்துக்காக இந்த விளக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 300 ருபீஸ் இதோட ப்ரைஸ். மொத்தம் 30 பீசஸ் வருது. 15 15ஆக ரெண்டு பேக்காக சென்ட் பண்ணியிருக்காங்க. அது ஈச் 10 ருபீஸ் அப்படின்ற ரேஞ்சில் இதோட ப்ரைஸ் இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஜஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு நாலஞ்சு ட்ராப் பட்டாலே உடனே இந்தக்குள்ளே இந்த மாதிரி ரெண்டு பேட்ரிஸ் இருக்குது. இந்த ரெண்டு பேட்ரிஸும் வந்து வாட்டரோட கண்டக்ட் ஆகி இந்த விளக்கு வந்து எரிய ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்குமே நான் இதை வந்து எரிய வச்சுருந்தேன். நல்லாவே எரிஞ்சிட்டு இருந்தது. இதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த வாட்டரில் எரியக்கூடிய விளக்குலேயே நிறைய மாடல் இருக்குது. இந்த மாடல் வந்து ரீயூசபிள் இல்லை. இது ஒன்ஸ் யூஸ் அண்ட் த்ரோ மட்டும்தான். நம்ம நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுற விளக்கில் வந்துட்டு அப்பப்போ காற்றுக்கு அணைஞ்சிடும். அதே மாதிரி எண்ணெய்லாம் கொஞ்சம் வழியும். வெளியில் வழிஞ்சதுன்னா அந்த இடம் ஃபுல்லாக எண்ணெயாயிடும். அந்த மாதிரி வைக்கிற இடங்களுக்கு மட்டும் நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சிந்தக்கூடாது. இப்போ படிக்கட்டுலலாம் வைக்கிறோம்னா எண்ணெய் சிந்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த விளக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணாத நேரத்தில் சுத்தமாக தொடச்சிட்டு எடுத்து வச்சிடணும். லைட்டாக ரெண்டு ட்ராப் இருந்தால் கூட விளக்கு தானாக எரிய ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.